தமிழ்நாட்டில் வந்து இப்பொழுது பரபரப்பு நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்ட நபர்கள் இறந்து உள்ளார்கள் என்று. அதுக்கு தமிழக அரசியல், அதாவது அரசு வந்து ஒரு நபருக்கு 10 லட்ச ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க. யார் அப்பன் வீட்டு துட்டுன்னு தெரியல, சரிங்களா? ஏதோ நாட்டுக்காண்டி சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்க செத்துருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து வீட்டுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. குடிச்சது கள்ளச்சாராயம், நல்ல சாராயம் கிடையாது, கள்ளச்சாராயம். இதுக்கு எங்களுடைய வரி பணத்தை வாங்கி ஒவ்வொரு பக்கமாக வரியை வச்சு கூடுதல் வச்சு, நீங்கள் அதெல்லாம் மொத்தமாக புரட்டி நிதின்னு சொல்லி கொடுக்குறீங்களா? எவன் கள்ளச்சாராயம் வித்தானோ அவன்கிட்ட மொத்த பணத்தையும் வசூல் பண்ணுங்க. இறந்தவன் குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் இல்லை 20 லட்சம்னாலும் கொடுக்க சொல்லுங்க, சரிங்களா? தயவு செய்து எங்கள் வரி பணத்தை வாங்கி தப்பான நபர்களுடைய செயல்பாட்டுக்கு கொடுக்காங்க. அவங்க வீட்டில் உள்ளவங்க சொல்லி திருந்தலை, அதனால அவங்க குடிச்சிட்டு இறந்துருக்குறாங்க. இதுக்கு எங்க வரி பணம் எதுக்கு போகுது கேட்குறோம். இன்னொன்று, தமிழ்நாட்டில் எத்தனையோ சமுதாய தலைவர்கள் இருக்கீங்க. தமிழ்நாட்டில் ஒயின் ஷாப் அடைப்பதற்கு போராட்டம் பண்ண முடியுங்க. மத தலைவர்கள் இருக்கீங்க, ஒயின் ஷாப் அடைப்பதற்கு போராட்டம் பண்ண முடியுங்க. ஏதோ கட்சி தலைவர்கள் கட்சி தலைவர்கள் எல்லா கட்சியும் தூக்கிட்டு வரீங்க. நீங்களும் போராட்டம் பண்ண முடியுங்க ஒயின் ஷாப் போராட்டத்தை. இன்னும் இப்போ கள்ளச்சாராயம் புதுசாக கிளம்பிட்டுது, இன்னொரு பக்கம் கஞ்சா கிளம்பிட்டுது, நாடு நாசமாக போய்கிட்டு இருக்குது. அதில் செத்தா செத்தவங்க குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா. எவன் அப்பன் வீட்டு வரி பணம்னு தெரியல. ஒவ்வொருத்தனும் வரி பணம் கட்டி கட்டி குண்டு ஊசி முதற்கொண்டு எல்லாத்துக்கும் வரி பணம் வச்சிருக்காங்க. வரி பணத்தை கட்டுதோம். வரியை பூரா கொண்டு போய் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் குடும்பத்துக்கும், கொலகார பையன் குடும்பத்துக்கும், கொள்ளடிக்கிறவன் குடும்பத்துக்கும், ஏதோ ஒரு சாலை விபத்துல குடிச்சிட்டு தண்ணி அடிச்சிட்டு செத்தவன் குடும்பத்துக்கும் நாங்கள் வந்து கொடுக்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. தப்பு பண்ணவனுக்கு எதுக்குயா நாங்கள் 10 லட்ச ரூபா கொடுக்கணும் கேட்குறேன். அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துரும். Right, okay. அப்போ எல்லார் வீட்லேயும் ஒருத்தன் தப்பு பண்ணணும், கள்ளச்சாராயம் குடிக்கணும், இல்லை சாவணும், 10 லட்ச ரூபா கொடுத்துடணும். இதான் இப்போ மக்களுடைய மனநிலைமைக்கு மாத்துறீங்களா? தமிழ்நாட்டை என்னைக்கு தமிழ் ஆள்றானோ, அவரவர் சமுதாயத்தை என்று சிறப்பாக அவரவர் சமுதாய மக்கள் கட்டமைக்கிறாங்களோ, அன்னைக்கு தான் சமுதாயம் சொர்க்க பூமியா மாறும். ஜாதி மோதல்களை உருவாக்குபவன் சாதி சங்க தலைவர் அல்ல. அதே மாதிரி மத மோதல்களை உருவாக்குபவன் மதத்திற்கான கடவுளும் தலைவரும் அல்ல. கட்சிகளை வைத்து பிளவுபடுத்தி கட்சி மோதல்களை உருவாக்குபவனும் கட்சி தலைவனும் அல்ல. இப்படி ஒவ்வொன்றும் செடுலா நடந்துகிட்டு இருக்குது. இதுல எங்க வரி பணம் வேற தப்பான நபர்கள் செத்தவங்களுக்கு கொடுக்கணும். வேதனை தான். ஆனா அவங்க குடிக்க போயிருக்க கூடாதுல்ல. அவங்க பொண்டாட்டி பிள்ளையா அவங்க தான் திருத்தி இருக்கணும். சமூகம் கெடுக்கல, அவனே அவன் கெடுத்துக்கிட்டான், அவனே அவனே இறந்துக்கிட்டான். அவங்க குடும்பத்துக்கு எங்க வரி பணம் 10 லட்ச ரூபா கொடுக்குறோம். நல்லா கவர்மெண்ட் நல்லா நடத்துதோம். அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை கழனிவீரன், சமூக ஆர்வலர், உங்கள் வீட்டு பிள்ளை. தயவு செய்து எங்க வரி பணத்தை கொடுக்காங்க. உங்க சொந்த காசு இருந்தா கொடுங்க. எல்லாம் எவன் வித்தானோ அவன்கிட்ட வாங்கி கொடுங்க. நன்றி.